இந்த விளக்கெண்ண கேட்டாங்களா இங்கே?
கேட்டாங்களா? இது கேட்டாங்களா?
இந்த உண்மையில சொல்லணும்னா இந்த விளக்கெண்ண பேசினதுனால தான் எனக்கு அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சு நான் உருட்டிக்கிட்டு கிடக்குறேன்.
பகுமானமா மகனுக்கு இப்ப காட்டுறாம்மா. ஆனா எனக்கெல்லாம் நான் பார்த்துட்டு அப்புறம் அப்புறம்
எதுக்கு நீ எதுக்கு பார்க்குற? இதை எதுக்கு நீ பார்க்குற? நீ கேட்க வேண்டியதானே. ஏமாம்மா எங்கள் கல்யாணத்துக்கு என்ன கொடுத்தீங்க நீங்கன்னு கேட்க வேண்டியதானே. அப்படியே குசு வர்றது முக்கிறது முனகிறதெல்லாம் வரைக்கும் சொல்லிட்டு வருவான்.
ஆ, ஆ,
இந்த பகுமானமாக நல்ல வீடா போய் உட்காரணும்னு அந்த அவளுக்கு வாடகையை பற்றியெல்லாம் அவளுக்கு அக்கறை இல்லை.
ஆ. இப்ப வீடு வந்து கொஞ்சம் பழசா இருக்க ஏடி வேணும் அந்த அந்த வீடு லைனா காட்டிலும் அது பெரிய வீடுதாம்மா. பால் காய்ச்சல் என்ன பால் காய்ச்சறது? இது பண்ணி நீங்க அதுக்குள்ளே வந்துருவீங்கல்ல பால் காய்ச்சல். சித்திரையில சித்திரை ஒண்ணு பாலை காய்ச்சிடலாமா?
அதை கேட்டுக்கணும்ப்பா. அது யார்கிட்டயும் அந்த ஐயர்கிட்ட யார்கிட்டயாவது கேட்டுக்கணும்.
ம்,
ஜாதகம் பார்க்குறவங்ககிட்டயோ இல்லை இதுங்கிட்டயோ கேட்டுக்கிட்டு தான் போகணும்.
ம், ம்.
அது பாய்ச்சலாமா அன்னைக்கு சித்திரையில் இது பண்ணலாமா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு
சரி.
காய்ச்சணும். அவங்ககிட்டயெல்லாம் எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ஆ.
ஆமாம், அவன் மூஞ்சிலே நல்லா முழிக்க மாட்டேன். அவங்க முகரக்கட்டையிலேயே. சரியா?
இவன் இவன் எதுக்கு உங்கள இது பண்ணிக்கிட்டே இருக்கான்? எதுக்கு உங்கள பத்தி சொல்லியிருக்கான் அப்பாட்ட தேவையில்லாம?
யாரு? வந்து கல்யாணம் ஆகலை இது அனிதா இதனால தான் அப்படி இதாக இருக்கிறேன் நான். இந்த விளக்கெண்ண கேட்டாங்களா இங்கே?
கேட்டாங்களா? இது கேட்டாங்களா?
இந்த உண்மையில் சொல்லணும்னா இந்த விளக்கெண்ண பேசினதுனால தான் எனக்கு அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சு நான் உருட்டிக்கிட்டு கிடக்குறேன். இந்த விளக்கெண்ணெயினால், இந்த பரதேசி பையனால்.
ம்.
அவனுக்கு அன்னைக்கு ஒரு நோக்காடு
அம்மா இவங்கலாம் இல்லம்மா. இவங்கலாம் இதுக்கெல்லாம் இவன் பகுமானமா மகனுக்கு இப்ப காட்டுறாம்மா. ஆனா எனக்கெல்லாம் நான் பார்த்துட்டு அப்புறம் அப்புறம்
எதுக்கு நீ எதுக்கு பார்க்குற? இதை எதுக்கு நீ பார்க்குற? நீ கேட்க வேண்டியதானே. ஏமாம்மா எங்கள் கல்யாணத்துக்கு என்ன கொடுத்தீங்க நீங்கன்னு கேட்க வேண்டியதானே. எங்கள் கல்யாணத்துக்கு வெறும் 50,000 கொடுத்து முடிச்சுக்கிட்டீங்க. மகனுக்கு ஆகும்னா பிள்ளைங்கெல்லாம் ஒன்றுன்னுக்குறீங்க, உங்கள் மகனுக்கு மாத்திரம் அப்படி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கணும் உன்னையெல்லாம். நல்லா நாக்கு பிடிங்கிற மாதிரி.
எதுக்கு? எதுக்கு இது?
அவங்ககிட்டயெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காத, அவங்ககிட்ட பேச்சே வச்சுக்காத.
அவன் ஏம்மா அவன்ட்ட எத்தன டைம்மா கேட்கறது? இப்ப ஒண்ணும் இல்லல.
உன் பொண்டாட்டிகிட்ட தான் கேட்கணும். என்ன பின்னாடி செய்கிறேன் பின்னாடி செய்கிறேன்னு என்னத்தை கிழிக்கிறாங்க பின்னாடி?
இப்பதான் அதுக்கு தான் முட்டை போட்டீங்களேன்றா.
என்ன பிட்டை போட்டாங்க நொட்டை போட்டாங்க?
படிக்க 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 வைக்கிறதுக்கு நான் அடுத்து சொல்லணும். என்ன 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 செய்யறாங்கன்னு தெரியல. 70,000 ஜர்க்கு வாங்குறாங்களா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
சரி பார்ப்போம் பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஆ. சொல்லியிருப்பா இந்நேரத்துக்குலாம் எல்லாத்தையும் சொல்லியிருப்பா.
நல்லா சொல்லி ஒப்பிச்சிருப்பா அதெல்லாம்.
சொல்லியிருப்பா.
உன் பொண்டாட்டிக்காரி லேசு போட்ட அப்படின்னு நினச்சியா?
ஸ்கூல் பெரிய ஸ்கூல்.
அப்படியே குசு வர்றது முக்கிறது முனகிறதெல்லாம் வரைக்கும் சொல்லிட்டு வருவா இந்த
ஆ, ஆ, ஆ,
சரி நான் அப்பாட்ட சொல்லி வைக்கிறேன்.
ஆ,
பாரு, பார்த்துக்கிட்டு இதாக இருந்துச்சுன்னா போ. அவளுக்கு அப்படியே பகுமானமாக நல்ல வீடா போய் உட்காரணும்னு அந்த அவளுக்கு வாடகையை பற்றியெல்லாம் அவளுக்கு அக்கறை இல்லை.
ஆ, ஆ. அவளுக்கு ஒண்ணுமில்ல.
வாடகை இவ்வளோ கேட்குறாங்களே அவ்வளோ கேட்குறாங்களேன்னு இல்லை.
வீடு வந்து பழைய வீடு. இப்ப வீடு வந்து கொஞ்சம் பழசா இருக்க ஏடி வேணும் அந்த அந்த வீடு லைனா காட்டிலும் அது பெரிய வீடுதாம்மா.
இல்லை வீடு பெருசாக தான் இருக்குது, போதும் உங்களுக்கு. அது பெரிய இதுதான் போதும்.
ஆ. இது என்ன ஹாலு நல்லா பெருசா போட்டிருக்கான்.
இதே இதோட ஹால் பெருசாக இருக்குது, பெட்ரூம் மாத்திரம் கொஞ்சம் சின்னதாக தெரியுது. சமையல் ரொம்ப லிமிட்டாக இருக்குது.
அவ்வளதான். ஆமா, ஆமா,
நம்ம இங்கே இந்த சாத்தூர் சமையல் ரூம் மாதிரி இருக்குது.
ஆமா.